வணக்கம் கும்பகோணம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அருமையான ஒரு வீடு பார்க்க போகிறோம். எங்கேன்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீநகர் காலனி. ஸ்ரீநகர் காலனியில் தான் இந்த வீடு இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோர் தான் வந்திருக்குங்க. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. டெய்லி போகிற அப்டேட் உங்களுக்காக ஆட்டோமேட்டிக்காக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க உள்ளே போகலாம். வீடு சூப்பர் வீடுங்க. ஃப்ரண்ட்டு கார் பார்க்கிங் உண்டு. வாங்க, பழைய காலத்து வீடு மாரி ஃப்ரண்ட்லேயே வந்து திண்ணை கொடுத்துருக்காங்க, உட்கார திண்ணை. உள்ளே போவாங்க. இதாங்க ஹாலு. ஹால்லேயும் திண்ணை இருக்குங்க. ரெண்டு பக்கமும் விண்டோ இருக்குது, நல்லா காற்று வரும். அது இல்லாமல் இந்த பக்கம் ரூம் இருக்குங்க. ரூமோட ஃபஸ்ட்டு கதவு இந்த கதவாலையும் யூஸ் பண்ணலாம், ஹால்லேருந்து திறக்கலாம். இங்கே ஒரு பெட்ரூம், டபுள் காட் போடுறது. 3 ஜன்னல் இருக்குது. 1 2 3வது ஜன்னல் அந்த சைடு இருக்குங்க. உள்ளே அட்டாச் பாத்ரூம், வெஸ்டர்னுங்க, வித் ஷவர் பாத் இருக்குது, எக்ஸாஸ் இருக்குது. வாங்க இப்படியே போகலாம். ஹாலுக்கு இப்படியே வந்துக்கலாம். அந்த சைடும் வெளில வரலாம். ஹாலில் இந்த பக்கம் 2 3 ஜன்னலும் அந்த பக்கம் ஒரு 3 ஜன்னலும் இருக்குங்க. ஹால்லேயும் நல்லா காற்று வரும். ஃபுல் சைடு வந்து நல்லா செக்யூராக இருக்குங்க. வாங்க கிச்சனை பார்க்கலாம். கிச்சனில் ஹேண்ட் வாஷு, கிச்சனுக்கு தனியாக அடுப்பு வைக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு ஏரியா, இந்த பக்கம் ஜாமான் வைக்கிறதுக்கெல்லாம் இருக்குங்க. கிச்சனுக்கு ஆப்போசிட்டில் இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. சிங்கிள் காட்டு, பெரிய ஸ்லாபு மேலே உள்ளது, அதிகமான ஜாமான் வச்சுக்கலாம். இங்கே சிங்கிள் காட்டு. இங்கே பின்னாடி சைடுக்கும் முன்னாடி சைடுக்கும் ஒரு விண்டோ இருக்குங்க. இது ஜாமான் வைக்கிறதுக்கு ஸ்லாபு கபோர்டு பண்ணியிருக்காங்க. வீடு அருமையான வீடு, பழைய காலத்து வீடு, ஸ்ரீநகர் காலனியில் அருமையாக இருக்குது. வாங்க கொல்லையை காட்டுறோம் பாருங்களேன். மிக அருமையான இடம். வீடு நல்ல கிளைமேட்டான ஏரியாங்க, கூலிங் கிளைமேட் உள்ள வீடு. வாங்க கொல்லையை பார்ப்போம். கொல்லையில் ஒரு சந்து மாரி கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியாவில் வந்து துணி துவைக்கிறேன்னா துவைச்சிக்கலாம். அது இல்லாமல் அம்மிக்கல் ஆட்டுறதுக்கும் கொடுத்துருக்காங்க. வெளில தான் பாத்ரூம் ஃபெசிலிட்டியும் இருக்குங்க. உள்ளே ஒரு பாத்ரூமாகவும் வெளியில் இண்டியனாகவும் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு தண்ணி தொட்டி மாரி இருக்குங்க. இண்டியன் இங்கே தான் இருக்குது. இங்கே ஒரு இண்டியனு.
இது முடிஞ்சோடனே இந்த பாருங்கள், இங்கே ஒரு தண்ணி தொட்டி, சின்ன தொட்டி வேணும்னா பயன்படுத்திக்கலாம், யாரும் யூஸ் பண்ண போகிறதில்ல. இந்த பக்கம் துணி துவைக்கிறதுக்கு கல்லெல்லாம் இருக்குங்க, செப்டிக் டேங்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கார் பார்க்கிங் கிணறு இருக்குது பாருங்கள். தண்ணி ஃபெசிலிட்டிஸ் பக்காவாக இருக்குங்க. இங்கே தான் இருக்குது கார் பார்க்கிங்கு. 3 தென்னை மரம், இந்த சைடு ஒரு 3 தென்னை மரம், பின்னாடி ஒரு 4 தென்னை மரம் இருக்குங்க. அந்த பக்கம் சந்து வழி இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோர் தராங்க. ஆமாங்க, கிரவுண்ட் ஃப்ளோரு வாடகைக்கு இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.